அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ஜத்திது ஈமானக்கும் nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. என்ன சொன்னாங்க? ஜத்திது ஈமானக்கும், உங்களுடைய ஈமானை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ஈமானை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். imaan கொள்ளாதவங்களா இருந்தா imaan கொள்ளுங்கள்னு சொல்லலாம். கரெக்டா? இப்ப நீ imaan கொள்ளாம இருக்கேப்பா, imaan கொள்ளணும், ஆகவே imaan imaan கொள்ளாதவர்கள் imaan கொள்ளுங்கள்னு சொன்னா அதுல ஒரு கரெக்டா இருக்க மாதிரி தெரியுதா? ஆனா அப்படி சொல்லல nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இங்க என்ன சொல்லியிருக்காங்க? இங்க இதுக்கான டா- இந்த டாபிக் யாருக்காக? imaan கொண்டவர்களை பார்த்து சொல்லிருக்காங்க. ஜத்திது ஈமானக்கும், உங்களுடைய ஈமானை புதுப்பித்துக் கொள்ளுங்கள்னா என்ன அர்த்தம்? ஆல்ரெடி அவர் imaan கொண்டிருக்காருன்னு தான் அர்த்தம். ஏற்கனவே imaan கொண்டிருக்கிற ஒரு மனிதரை பார்த்து nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய ஈமானை புதுப்பித்துக் கொள்ளுங்கள், imaan கொள்ளுங்கள் சொல்ல ஈமானை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். சஹாபாக்கள் யா ரசூலுல்லாஹ், என் ஈமானை எப்படி புதுப்பித்துக் கொள்வது அப்படின்னு கேட்குறாங்க. பிகௌலி லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை மொழிவதை கொண்டு உங்களுடைய ஈமானை புதுப்பித்துக் கொள்ளுங்கள் nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. இதுக்குள்ள டெப்தா போ முன்னாடி பார்த்து டெப்தா போறதுக்கு முன்னாடி பார்த்துக்கலாம் மேலோட்டமா. இப்போ ஒரு மனுஷன் ஈமானோடவே இருந்தாலும் அவனுடைய imaan அப்படியே நாள் போக நாள் போக பழசாகுதுன்னு அர்த்தம். அதாவது பலகி பழசாகுது மீன்ஸ் என்ன அர்த்தம்? பலகீனமாகுது, வலுவிழந்து போகுது அப்படின்னு தான் அர்த்தம். அதனால தான் ரெனோவேஷன் பண்ண சொல்லி nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. கட்டடம் இருக்கு, கட்டின புது கட்டடம் நல்லா ஸ்ட்ராங்கா நிற்கும். அல்லது பாலம் இதுல என்ன இருக்கும்? கட்டினது புதுசுல அப்படி இருக்கும். நாளாக ஆக அதனுடைய பயன்பாடு அதிகமாக ஆக ஆக என்ன ஆகும்? காலத்தினால அது இயற்கையாகவே, எதுவுமே தெரியாது, காலத்தினால் அது இயற்கையாகவே என்ன ஆயிரும்? அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அதுல பழுது ஏற்பட்டு அதனுடைய பலகீனத்தினால என்ன அங்கங்க சிதிலம் அடைய ஆரம்பிக்கும். அப்படிதானே? யாரும் போய் இடிக்கல, தானாகவே காலம் செல்ல செல்ல சிதிலம் அடைய ஆரம்பிக்கும். அப்ப அதுக்கு என்ன பண்ணுவாங்க? ரெனோவேஷன் பண்ணுவாங்க இல்லையா? புதுப்பித்தல், மறுசீரமைப்பு செய்வாங்களா இல்லையா? மராமத்து பணிகள், இது பேர்கள் வெவ்வேறு, ஆனா விஷயம் ஒண்ணுதான். அங்க என்ன பண்றாங்க? ரெனோவேஷன் பண்ணாங்க, புதுப்பிக்கிறாங்க.
இல்லைன்னா என்ன ஆகும்? அது ஏன் புதுப்பிக்கிறாங்க? புதுப்பிக்கலைன்னா என்ன ஆயிரும்? அது விழுந்துரும், அந்த கட்டடம் இடிஞ்சிரும், அல்லது பாலம் இடிஞ்சிரும். ஆகவே அது நிலைத்து நிற்கணும்னா என்ன பண்ணும்? அப்பப்போ அது மராமத்து பணிகள் செஞ்சு பராமரிக்கணும். இல்லைன்னா அது அழிஞ்சு போயிடும். சாதாரண இந்த துனியாவில் இருக்கிற ஒரு கட்டடங்களுக்கே இதுதான் நிலைமை. அப்படிங்கிறப்போ இம்மை மறுமை ஈருலக வாழ்க்கையின் வெற்றிக்கும் ஆதாரமாக, அஸ்திவாரமாக, காரணமாக இருக்கக்கூடிய imaan, அந்த imaan பல சோதனைகளை சூழ்ந்துள்ளது. Allah அப்படித்தான் அதை ஏற்பாடை வச்சிருக்கிறான். எது? அந்த ஈமானுக்கு எதிராக உன்னுடைய உள்ளத்தில் இருக்கும் ஈமானை கபலீகரம் செய்து உன்னை imaan அற்றவனாக ஆக்குவதற்காக யார் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறா? இப்லீஸ், ஷைத்தான். அவன் allaah சவால் சவால் விட்டு என்ன பண்றான்? உன்னுடைய ஈமான பரிச்சை தீர்வேன்னு அவன் ஒரு பக்கம் கங்கணம் கட்டிட்டு போராடிட்டு இருக்கிறான். அப்படிதானே? அப்போ உனக்குள்ள அவன் பல ஊசலாட்டங்களை ஏற்படுத்தி அல்லது உன்னுடைய அறியாமையை பயன்படுத்தி allaah rasool க்கு மாற்றமான காரியங்களை செய்ய வச்சு, நினைக்க வச்சு, பேச வச்சு, குஃப்ரான காரியங்களை பேச வச்சு, நினைக்க வச்சு, செய்ய வச்சு உன்னுடைய ஈமான என்ன பண்ணிடுவான்? கொஞ்சம் கொஞ்சமா imaan விட்டு முழுசாவே தூக்கிறதுக்கு ஆயிரும். குஃப்ரான வார்த்தைகள் பேசினாவோ, நினைச்சாவோ, சொன்னாவோ, அல்லது பெரும் பாவங்களான காரியங்கள்ல ஈடுபட வச்சு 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 உன்னுடைய ஈமானுடைய சுவையே இல்லாதவனா ஆக்கிடுவான். அதன் காரணமாக என்ன ஆயிடுவாங்க மக்கள்? imaan அற்றவர்களாக, ஈமானை விட்டு வெளியேறியவர்களாக ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். allaah பாதுகாக்கணும். அதனால தான் இங்க என்ன பண்ணிருக்காங்க nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுடைய ஈமானை புதுப்பித்துக் கொள்ளுங்கன்னு சொல்லியிருக்காங்க. புதுப்பிக்கிறதுக்கு வழிமுறை nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட சஹாபாக்கள் யா ரசூலல்லாஹ் எவ்வா எவ்வாறு புதுப்பித்துக் கொள்வேன்னு கேட்கும்போது பிகௌலி லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்வை கூறுவதை கொண்டு புதுப்பித்துக் கொள்ளுங்கன்னு சொன்னாங்க. சரி, லா இலாஹ இல்லல்லாஹ்வை ஒரு மனுஷர் வாயளவில் கூறுனா புதுப்பிக்கப்படும்னா புதுப்பிக்கப்படும். ஏன்னா nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. ஆனா பொருள் உணர்ந்து சொல்லணும், அப்படிதானே? ம் அப்ப பொருள் உணர்ந்து சொல்லும்போது வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, தேவைகளை நிறைவேற்றி வைப்பவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அப்படிதானே? அப்போ ஷரியத்துடைய கலிமா, தரீக்கத்துடைய கலிமா, ஹக்கீக்கத்துடைய கலிமா, மாரிஃபத்துடைய கலிமான்னு கலிமா நாலு வகை இருக்கு. லா இலாஹ இல்லல்லாஹ் தான், ஆனால் அதுக்கான மீனிங், மானா, அதனுடைய அர்த்தம் வேறு வகைப்படும். சரி, இப்போ நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம்.
imaan, உன்னுடைய imaan புதிக்க புதுப்பிக்கப்படணும். அதுக்கு நீ என்ன பண்ணணும்? லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லணும். இப்போ லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்கான அர்த்தம் நமக்கு தெரியும். இப்போ allaahvai கொண்டுதான் அனைத்தும் நடக்குது, allaahvai கொண்டுதான் ஆகுது அப்படிங்கிற அந்த உணர்வு. ஏன் லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய ஷர்த்து என்னது? அது கலிமாவுடைய ஷர்த்து நாலு இல்லையா? தஸ்தீக்கும் பில் கல்பி வ இக்ராரும் பில் லிசானி. சரியா? அதுல ரெண்டு, முதல்ல உள்ளத்தினால் உறுதிப்படுத்துவது. எது? தஸ்தீக்கும் பில் கல்வி, உள்ளத்தை கொண்டு உள்ளத்திலே உறுதிப்படுத்துவது கலிமாவை. ஏற்கனவே இந்த கலிமா வீடியோவில் பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன், எதுலையோ இதுல. சரியா? அடுத்து நாவினால மொழியணும். அடுத்து தீனுடைய அமல்களை மூணாவது ஷரத்துன்னு தீனுடைய அமல்களை இஹ்லாஸோட மன தூய்மையோட செய்யணும், இது கலிமா உடைய ஷரத்து. நாலாவது அதாவுல் அர்கானி, அந்த கலிமாவுக்கு கலிமாவுடைய பர்லுகளை நிறைவேற்றணும். அந்த ருக்குனுகள் ஐம்பத்தி மூணுன்னு அது quran ல சொல்லப்படுறது சொல்லியிருக்கேன். அது ஐம்பத்தி மூணு சொல்ல சொன்னேன், ரெண்டு மூணு பயானுக்கு முன்னாடி சொன்னேன்னு நினைக்கிறேன். சரியா? அப்போ அந்த அடிப்படையில் கலிமா வெறுமனே சொல்வதை கொண்டு imaan நூறு சதவீதம் புதுப்பிக்கப்படுமாங்கிறது கேள்விக்குறி தானே. அப்போ கலிமாவை விளங்கி அது கலிமாவுக்குரிய ஷர்த்துகளை பேணி செய்யும் போது ஆட்டோமேட்டிக்காக நூறு சதவீதம் உங்களுடைய imaan புதுப்பிக்கப்பட்டுவிடும். ஏன் சொன்னவங்க nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு நீ கண்ணை திறந்துட்டு போனீங்கன்னா போதும், imaan கண்ணா போயிடும். அப்படிதானே? ஏன் உலகத்தினுடைய அனாச்சாரங்கள் அதிகமாக மிகச்சிருச்சா இல்லையா? பாவங்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிருக்கா கூடியிருக்கா? கணக்கிலிட முடியாத அளவுக்கு பாவங்களுடைய எண்ணிக்கை மனித சமுதாயத்துல மிகச்சு போயிருச்சா இல்லையா? அப்ப அதுல இருந்தெல்லாம் நம்மளுடைய ஈமான பாதுகாத்துக்கணும்னா அடுத்து ரெண்டாவது, முதல் எதிரி இப்லீஸ் சொன்னா, இரண்டாவது எதிரி உன்னுடைய நஃப்ஸு, உன்னுடைய மனோ இச்சை. அது என்ன பண்ணும்? அடுத்தவங்களை பார்த்து அவன் ஒரு பாவத்தை செய்யறான்னா இந்த பாவத்தின் மேல உனக்கு என்ன ஏற்படும்? இயற்கையிலேயே ஒரு ஆசையும் ஈர்ப்பும் ஏற்படும். அதன் காரணமாக உன்னுடைய imaan என்ன ஆயிடும்? பலகீனமாய். உதாரணத்துக்கு அந்நிய பெண்ணை நீ பார்த்து ரசிக்க கூடாது islam சொல்லுது. அந்நிய பெண்களை பார்க்கவே கூடாதுன்னு சொல்லப்படுது. ஏன்? அவன் உனக்கு உரிமையானவள் அல்ல. மாற்றானுடைய மனைவியை நீ என்ன பண்ணக்கூடாது? பார்ப்பது குற்றம். பார்ப்பதுனா தப்பெண்ணத்தோட.
ஆனா இன்னைக்கு செய்திகள்ல வரக்கூடிய செய்திகள் காது கொடுத்து கேட்க முடியாம கண் கொண்டு பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கு இல்லையா? அப்ப இத காதுல கேட்டு கேட்டு கண்கள்ல பார்த்து பார்த்து இந்த ஈமான்தருடைய மனம் அதன் பால் ஈர்க்கப்பட்டு அது போன்ற பாவங்கள் ஈர்க்கப்பட்டு இவனுடைய ஈமானுக்கே ஆபத்தாகக்கூடிய நிலைமையை ஏற்படுத்திடுமா இல்லையா அவனுடைய மனோ இச்சை? அது போல பாவங்கள் அடுக்கிட்டே போலாம். உதாரணத்துக்கு மது, போதை வஸ்துக்கள், இன்னைக்கு இதெல்லாம் மலிஞ்சு போச்சு இல்லையா சமூகத்துல, உலகளவுலயே. உலகளவுல இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் சர்வசாதாரணமா இன்னைக்கு என்ன இருக்கு, இந்த போதையில பல போதை பழக்க வழக்கங்கள்லாம் இருக்கா? இப்ப இதெல்லாம் இஸ்லாத்தின்படி கூடாது, ஹராம். ஆனாலும் அதை பார்த்து பார்த்து உன்னுடைய மனோ இச்சை அதன் மீது ஈர்க்கப்பட்டு உன்னுடைய அந்த மனோ இச்சையின் காரணமாக நீ அந்த பாவத்துல ஈடுபடுறதுக்கு காரணமா அமைஞ்சிருமா? அப்ப எப்ப அந்த பாவத்தை செஞ்சியோ உன்னுடைய ஈமானுக்கு அது ஆபத்தா இல்லையா? அப்ப இது போன்ற உன்னுடைய எண்ணங்களை சீர்கெடுத்து உன்னுடைய ஈமானை இல்லாமல் ஆக்குவதற்கு அனைத்து காரியங்களும் இந்த துன்யாவிலே இப்லீஸை கொண்டும் உன்னுடைய மனோ இச்சையை கொண்டும் தவறான சகவாசங்களினாலும் ஏற்பட்டு கொண்டேதான் இருக்கும். புரியுதா? அது மட்டுமல்ல, ஒரு மனிதனுக்கு மிக கடுமையான வறுமை ஏற்பட்டுச்சுன்னா அவனுடைய ஈமானை அசைச்சு பார்த்துரும் அது. ஏன் Allah சொன்னதை செய்யாதுன்னு சொன்னதெல்லாம் கூட அவன் செய்யறதுக்கு தயாராயிருவான். எப்போ? மிக கடுமையான வறுமை நிலையில. ஆனால் அந்த நிலைமையில என்ன ஆயிடக்கூடாது, imaan இழந்துடக்கூடாது ஒரு ஈமான்தாரி, ஒரு இறை விசுவாசி. அப்போ இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் எல்லாம் எந்த சூழ்நிலையும் வழி தவறாமல் இருப்பதுக்கு என்ன பண்ணிடணும்? நம்மளுடைய ஈமானை புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கணும். எதை கொண்டு? லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படி அந்த கலிமாவை மொழிவதின் மூலமாக, அதை உணர்வதின் மூலம். அதை மொழியும் போது என்ன, அந்த கலிமாவை சொல்றதுனால அது உனக்கு விளங்க ஆரம்பிக்கும். அந்த கலிமாவுடைய தாத்பரியத்தை நீ விளங்குவ. அந்த கலிமா சொல்ற தத்துவம் உனக்கு தெரியும் போது என்ன ஆயிரும், நீ ஆட்டோமேட்டிக்கா இப்பேற்பட்ட உயர்தரமான தத்துவத்திற்காக நான் படைக்கப்பட்டிருக்குமோ அந்த தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட நான் இந்த அற்ப சந்தோஷத்திற்காக என்னுடைய இம்மை மறுமை இரு வாழ்வையும் நான் நாசமாக்கி கொள்ள மாட்டேன் என்று உறுதியா இருப்போமா? அந்த உறுதி ஏற்படுமா? எப்பெல்லாம் நீ சருகிறியோ உள்ளத்தளவுல அப்பெல்லாம் உன்னை அந்த சருகுல இருந்து காப்பாற்றக்கூடியது எதுவா இருக்கும்? இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற தத்துவம் உனக்கு காப்பாற்றும். ஏன் லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய தத்துவம் உனக்கு முழு முழுமையா தெரிஞ்சிருக்கும் போது அது ஒரு தடவை ஞாபகம் சொன்னாவே உனக்கு என்ன ஆயிடும், உடனே அது உனக்கு ஞாபகத்துல வந்துடும். திரும்ப திரும்ப அதை நீ சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அது உறுதித்தன்மை ஏற்பட்டு நீ அது போன்ற பாவங்களில் ஈடுபடாமல் இருப்பதற்கு அது உனக்கு உதவி செய்யும்.
சரியா? அதுதான் அங்க nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? ஜத்திது ஈமானக்கும் பி கௌலி லா இலாஹ இல்லல்லாஹ். உங்களுடைய ஈமானை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். எதை கொண்டு? லா இலாஹ இல்லல்லாஹ் என்று என்பதை கூறுவதை கொண்டு நாங்க. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய கால சூழல்ல நம்மளுடைய imaan எந்த நொடியும் எப்படி வேணாலும் எதன் மூலமாகவும் எதன் காரணமாகவும் பலகீனமாகுவதற்கு அநேக வாய்ப்புகள் கொட்டி கிடக்குது, மலிஞ்சு கிடக்குது. அப்ப அப்பேற்பட்ட அந்த முசீபத்துகளிலிருந்து, அந்த பாதிப்புகளிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். குறிப்பாக நம்முடைய ஈமானை பாதுகாத்து கொள்ள வேண்டும் சொன்னா nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அந்த ஹதீஸின் படி நம்முடைய ஈமானை புதுப்பித்துக் கொண்டே இருக்க வேண்டும். நித்தம் நித்தம் நம்முடைய ஈமானை புதுப்பித்துக் கொண்டால்தான் நாம் இம்மை மறுமை இரண்டிலும் உண்மையான முஃமின்களாக இருக்க முடியும் என்பதில் சந்தேகமில்லை. அப்படிதானே? அதற்காக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய கிருபையில அதிகமாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்னும் திருக்கலிமாவை மொழிந்தவர்களாக அதனுடைய பொருள் உணர்ந்து அதன் அது அந்த அந்த கலிமா கூறும் தத்துவத்தை உணர்ந்து விளங்கி அறிந்து அந்த கலிமாவுடைய தத்துவத்தை முழுமையாக தெரிந்து கொண்டு வாழ்வதற்கு முயற்சி செஞ்சோம்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் நம்முடைய ஈமானும் பாதுகாக்கப்படும். இன்னும் இறை பொருத்தமும் இறை நெருக்கமும் ஏற்பட்டு அல்லாஹுடைய அவுலியாக்களாக ஆகுவதற்கும் அது வழிவகை செய்யும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மையும் நம்முடைய மனைவி மக்களையும் நம்முடைய குடும்பத்தாரையும் என்னுடைய மாணவ செல்வங்கள் அனைவரையும் அல்லாஹுடைய அவுலியாக்களாக வாழ்வாங்கு வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.